வணக்கம், எங்கள் Tamil Maruthuvachi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். Tamil Maruthuvachi. இன்றைக்கி நான் என் வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னா, அதாவது வரும் வெள்ளிக்கிழமை என்று varalakshmi viratham உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த varalakshmi viratham அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம கலசத்துக்குள்ளே இந்த 5 பொருட்களையும் நம்ம தவறாமல் போடணும். மறக்காமல் போட்டோன்னா அதாவது நமக்கு எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அது அடையறக்கு கண்டிப்பாக அது நம்ம தெய்வம் வந்து நம்மளுக்கு அம்பாள் வழி புரிவாங்க. ஓகேங்களா? அதனால் அது என்னென்ன பொருளுங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன் இது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய சுமை. அதாவது இப்போ இருக்கிற வாழ்க்கை முறையில் பார்த்திங்கன்னா நம்ம யாருமே கடன் இல்லாமல் இருக்கிறதில்ல. எல்லாரும் ஒரு தேவைக்காக கடன் வாங்கி வச்சுருப்போம். ஆனால் அந்த கடன் பார்த்திங்கன்னா சில பேருக்கு அடையவே அடையாது. அதாவது மேலும் மேலும் அதிகரிச்சுட்டு தான் இருக்கும். அப்படி அந்த மாதிரி பிரச்சனை சந்திக்கிறவங்களுக்கு தான் இது ஒரு வாய்ப்பாக நான் வந்து உங்களுக்கு ஐடியா சொல்கிறேன். அதாவது நீங்கள் முன்னாடியே கலசம் வச்சே கும்பிட்டுருந்தவங்களும் சரி, இல்லை புதுசாக வைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த 5 பொருட்களை கண்டிப்பாக நீங்கள் கலசத்திற்குள்ளே சேரணும். அப்படி சேர்த்து சாமி கும்பிட்டிங்கன்னா, நம்ம அம்பாளை வழிபட்டிங்கன்னா அதாவது எப்பேற்பட்ட கடனும் அடைஞ்சிரும். என்னென்ன பொருட்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பச்சரிசி, அதாவது அரிசி சம்மந்தமான பொருட்கள் கலசத்துக்குள்ளே இருக்கணும். ஏன்னா அதாவது என்னென்னா அரிசி வந்து நம்ம வந்து அந்த கலசத்துக்குள்ளே என்னென்ன பொருட்கள் போடுறோமோ அது பெருகிட்டே போகும்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம அரிசி போடுறோம். அதாவது நமக்கு வந்து சாப்பாட்டுக்கு அதாவது அன்னலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வரணும் அப்படிங்கிற போது நமக்கு சாப்பாட்டுக்கு எந்த குறையும் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு பச்சரிசி போடுறோம். ஓகேங்களா? அதற்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா தானிய வகைகள் போடலாம். பருப்பு, முக்கியமாக பாசி பருப்பு, அதாவது பச்சரிசினாலே பாசி பருப்பு கண்டிப்பாக போட்டாகணும். அதனால் நீங்கள் தானிய வகைகளில், அதாவது பருப்பு வகைகளில் நீங்கள் கண்டிப்பாக பாசி பருப்பு கண்டிப்பாக போட்டே ஆகணும். பாசி பருப்பு நிறைய பேருக்கு என்னன்னு தெரியல, அதே பிக்சரில் சொல்லியிருக்க பாருங்கள். பச்சை பயிறு வேறு, பாசி பருப்பு வேறு. ஓகேங்களா? பச்சை பயிறுங்கிறது பச்சை கலரில் இருக்கும். நிறைய பேருக்கு இது டவுட் இருக்கும். அதனால் நான் இமேஜில் போட்டிருக்கேன், பார்த்துக்கிங்க. இதுதான் வந்து பாசி பயிறு. கண்டிப்பாக பச்சரிசிக்குள்ளே நீங்கள் ஒரு பிடி பாசி பருப்பும் கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஓகேங்களா? அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாசனை பொருட்கள் கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து நீங்கள் வெளியே வாங்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கிற வாசனை பொருட்கள் வச்சு நீங்கள் சிம்பிளாக நீங்கள் கலசத்துக்குள்ளே போடலாம். இல்லை வெளியே நான் சொல்கிற வாசனை பொருட்கள் உங்களால் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வெளியே வாங்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வெளியே கூட வாங்கிக்கலாம். ஆனால் இருக்கிறத வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். அது என்னென்ன பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, இதெல்லாமே பார்த்திங்கன்னா வாசனை சம்மந்தமான பொருட்கள். இதை நீங்கள் உங்கள் வீட்டிலே இருக்கும் மேக்ஸிமம். அப்படி இல்லைன்னா கூட விலை கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் கடையில் கூட வாங்கி போட்டுக்கலாம். ஜாதிக்காய், மாசிக்காய் கிடைக்கலனாலும் மீதி இருக்கிற ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் அது கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
அதற்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிக முக்கியமானது கிழங்கு வகைகளில் மஞ்சள் கிழங்கு கண்டிப்பாக போட்டாகணும். ஏன்னா ஒரு மங்களகரமான ஒரு பொருள் வேறு மஞ்சள் கிழங்கு. அதனால் நீங்கள் மஞ்சள் கிழங்கு கண்டிப்பாக கலசத்துக்குள்ளே போடணும். அதற்கடுத்ததான் அதாவது நகைகள் சம்மந்தமானது. அதாவது உங்கள் வீட்டில் தங்கம் இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளி இருந்தாலும் சரி, வெள்ளின்னா கால் கொலுசு அந்த மாதிரிலாம் போட்டுறாதீங்க. வெள்ளி மோதிரம் அந்த மாதிரி ஏதோ ஒரு வெள்ளியில் சம்மந்தமான அது நல்லா நல்லா வாஷ் பண்ணி நல்லா க்ளீனாக நீங்கள் அந்த கலசத்துக்குள்ளே போடணும். ஓகேங்களா? அதற்கு அடுத்தது தங்கம், தங்க சம்மந்தமான பொருட்கள். அது ஒரு சின்ன மூக்குத்தி இருந்தாலும் கூட பரவாயில்லைங்க. ஏதோ ஒரு தங்கம் உங்கள் வீட்டில் இருக்கிற, அது எல்லாத்துக்கிட்டையும் இருக்குன்னு சொல்ல முடியாது, இருக்கிறவங்க கிட்ட சிறு தங்கம் மோதிரமோ இல்லை மூக்குத்தியோ கூட நீங்கள் நல்லா அதை கழுவி நல்லா நல்லா க்ளீன் பண்ணி நீங்கள் கலசத்துக்குள்ளே போடலாம். அது ஏன் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதம் ஆடிப்பெருக்கு வேறு. ஆடிப்பெருக்கன்று varalakshmi viratham உங்களுக்கே தெரியும். ஆடிப்பெருக்கில் எது வாங்கினாலுமே நமக்கு பெருகிட்டே போகும்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த டைம் varalakshmi viratham வேறு இருக்குது. அப்படிங்கிறபோது நம்ம லக்ஷ்மி அருள் நமக்கு கண்டிப்பாக நமக்கு அம்பாளோட அருள் வரணும்னா நம்ம அந்த கலசத்துக்குள்ளே என்னென்ன போடுறோமோ அது எல்லாமே பெருகிட்டு வரும். ஓகேங்களா? நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நீங்கள் அதாவது தங்கமோ வெள்ளியோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் அந்த கலசத்துக்குள்ளே போடலாம். பெரிய பெரிய அளவு போடணுங்கிற கிடையாது அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஆனால் என்னென்னா இந்த மாதிரி போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த டைமு உங்களுக்கு நல்ல இதில் வளர்ச்சி வருங்கிறது ஐதீகம், நம்பிக்கை எல்லாமே இருக்குது. அதற்கடுத்ததாக பார்த்திங்கன்னா காசு, அதாவது நாணயம், இதுவும் கண்டிப்பாக அந்த கலசத்துக்குள்ளே போடணும். ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம என்ன நல்லா போடுறோமோ அது பெருகிட்டே போகுங்கிறது ஒரு ஐதீகம். அதுபடி நீங்கள் காசு கண்டிப்பாக போட்டே ஆகணும். அது பார்த்திங்கன்னா அதாவது ஒத்தப்படையில் போடணும்னு சொல்லுவாங்க. அதாவது 1, 3, 5, 7 அப்படிங்கிற வரை நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் கலசத்துக்குள்ளே நீங்கள் காசு வந்து போட்டு வைக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் காசு போட்டால் தான் நமக்கு வந்து பணம் பெருகுங்கிறது நம்பிக்கை. ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். அதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த பொருட்கள் இல்லாமல் நிறையா பேர் வேறு பொருட்களும் போடலாம். ஆனால் நீங்கள் சிம்பிளாக பண்ணணுன்னா நீங்கள் இந்த பொருட்கள் மட்டுமே போட்டு மனதார வழிபடுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான ஒன்று, நீங்கள் வந்து கலசம் வச்சுட்டு நீங்கள் பூஜை ஆரம்பிக்கும் போது ஒரு வெள்ளை பேப்பரில் உங்கள் பிரச்சனைகள் என்னென்ன, அதாவது கடன் பிரச்சனைகளாகட்டும் இல்லை வேறு பிரச்சனைகளாகட்டும், அந்த பேப்பரில் எழுதி அம்மா கால்கடியில் வச்சு நீங்கள் நல்லா மனதார சாமி கும்பிடுங்க. உங்கள் பிரச்சனைகளாக தீரணும் அப்படிங்கிறன்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார உருகி நீங்கள் அம்பாவை வழிபடுங்க. அதாவது அடுத்த டைம் பார்த்திங்கன்னா நீங்கள் அடுத்த வருஷம் நீங்கள் கலசம் வைக்கும்போது அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறைஞ்சிருக்கும். கண்டிப்பாக இது நடக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அம்பாளை நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து கும்பிட்டாலே போதும், நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துடும். நல்லா மனதார வழிபடுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.